வணக்கம் நண்பர்களே, tnpsc குரூப் ஃபோரில் ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் இந்த போஸ்டிங்கான கட் ஆஃப் என்னென்னு பார்ப்போம். இந்த போஸ்டிங்கான கட் ஆஃப் பார்க்குறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை பார்த்துட்டு பார்த்தோம்னா நமக்கு இந்த போஸ்டிங்கான கட் ஆஃப் பற்றியான ஒரு தெளிவான புரிதல் இருக்கும். ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் இருக்குங்களா, இந்த போஸ்டிங்கான மினிமம் ஏஜ் லிமிட் என்னென்னு பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஒன், அதாவது இருபத்தி ஒரு வயசு. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து தேர்ட்டி டூ இல்லைனா தேர்ட்டி செவன். ஆண் விண்ணப்பதாரராக இருந்தாங்கன்னா மினிமம் நூற்றி அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் ஹைட்டும், பெண் விண்ணப்பதாரராக இருந்தாங்கன்னா நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் ஹைட்டும் இருக்கணும். மார்பு ஒரு ஆண் விண்ணப்பதாரராக இருந்தாங்கன்னா நார்மல் பொசிஷனில் எழுபத்தொம்போது சென்டிமீட்டரும் எக்ஸ்பான்ஷன் டிஃப்ரென்ஸ் வந்து அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும். ஒரு பெண் விண்ணப்பதாரராக இருந்தாங்கன்னா நார்மல் பொசிஷனில் எழுபத்தி நாலு சென்டிமீட்டரும் எக்ஸ்பான்ஷன் டிஃப்ரென்ஸ் வந்து அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும். Forest guard, forest guard with driving licence இந்த ரெண்டு போஸ்டிங்குமே பார்த்தீங்கன்னா என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்னா டுவெல்த்து குவாலிஃபிகேஷன். டுவெல்த்தில் வந்து என்னென்ன சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும்னா physics, chemistry, biology, botany or zoology இந்த சப்ஜெக்ட் படிச்சிருக்கணும். இந்த சப்ஜெக்ட் படிச்சிருந்தால் மட்டும்தான் ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து அவங்க எலிஜிபிள், அந்த போஸ்டிங் வந்து அவங்க அப்ளை பண்ண முடியும். ஃபாரஸ்ட் வாட்சரை பொறுத்த வரைக்கும் நார்மலாக டென்த்து படிச்சிருந்தாலே போதும், ஃபாரஸ்ட் வாட்சருக்கு வந்து அவங்க எலிஜிபிள். ஒவ்வொரு போஸ்டிங்கும் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஃபாரஸ்ட் கார்டு வந்து நூற்றி எழுபத்தி ஒரு போஸ்டிங் இருக்குது. Forest guard with driving licence நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சி இருக்குது. ஃபாரஸ்ட் வாட்சர் ஐநூற்றி இருபத்தி ஆறு போஸ்டிங் இருக்குது. ஃபாரஸ்ட் வாட்சர் ட்ரைபிள் யூத் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தெட்டு போஸ்டிங் இருக்குது. இந்த மொத்த வேகன்சியில் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வாட்சர் தான் வந்து அதிகமாக இருக்குது, ஐநூற்றி இருபத்தி ஆறு இருக்குது. இந்த போஸ்டிங்க்கான கட் ஆஃப் என்னென்னு பார்ப்போம். எந்த ரேஞ்சில் இருந்தால் நம்ம வந்து இந்த போஸ்டிங் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து அஃபிஷியல் கட் ஆஃப் கிடையாது, டென்டேட்டிவானது தான். tnpsc வந்து எப்போ வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறாங்களோ அதில் வர்றது தான் வந்து ஒரிஜினல் கட் ஆஃப். இது வந்து எந்த ரேஞ்சில் இருந்தால் நம்ம இந்த போஸ்டிங்க்கு வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு டென்டேட்டிவான கட் ஆஃப் தான். ஃபாரஸ்ட் கார்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு வரைக்கும் இருந்தானா ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன் இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததை வச்சு சொன்னோம்னா இதோட இதுக்கு வந்து ஹைட்டு அப்புறம் செஸ்ட் மெஷர்மெண்ட் இருக்குது. அது இல்லாமல் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த குரூப் எடுத்துருக்கவங்க தான் வந்து இதுக்கான எலிஜிபிள் ஆகுறாங்க. அதாவது இதோட அப்ளிகேஷன் பார்த்தோம்னா கொஞ்சம் வந்து கம்மியாகும். இன்னொன்று என்னென்னா டாப் ரேங்க் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. யாரும் ஃபாரஸ்ட் கார்டு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து எடுக்க மாட்டாங்க. விருப்பப்பட்டு யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கு போகணும் அப்படின்னு இருக்கவங்க வேணால் ஃபாரஸ்ட் கார்டு வந்து சூஸ் பண்ணுவாங்க. மிச்சப்படி வந்து மோஸ்ட்லி அதிகமான பேர் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. சேலரியும் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பத்தொம்போது ஐநூறு, இருபது ஐநூறு, இருபது அந்த மாதிரி இருக்குது. ஃபாரஸ்ட் கார்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா பேசிக் பே வந்து பதினெட்டு இரநூறு தான். அதை விட வந்து இது வந்து ஃபாரஸ்ட் கார்டு வந்து கொஞ்சம் கம்மியான பேசிக் பே தான். அதனால தான் வந்து இதோட ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி அறுபத்தஞ்சு வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இந்த ரேஞ்சிலே வந்து அதிகமான பேர் இருப்பாங்க. ஆனால் போஸ்டிங் வந்து நூற்றி எழுபத்தி ஒரு போஸ்டிங் இருக்கனால ஒன் is to த்ரீல வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. அதாவது நூற்றி எழுபத்தி ஒன்றுனா ஐநூற்றி பதிமூணு பேரை வந்து ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. அடுத்து ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து என்ன ஃபாரஸ்ட் கார்டை விட இது ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு வந்து இதுக்கு இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கே பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இதுக்கு சில சர்டிஃபிகேட்லாம் இருக்கணும். என்னென்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட் எய்டு சர்டிஃபிகேட் இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தோன்னா த்ரீ இயர் வேலிடு லைசன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கணும். மூணு வருஷம் வந்து மினிமம் மூணு வருஷம் வந்து வேலை செஞ்சதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கணும். அப்போ இதெல்லாம் வந்து வச்சு அப்ளை பண்ணால் தான் வந்து இந்த போஸ்டிங்கான எலிஜிபிள். அது இல்லாமல் இது வந்து ஃபாரஸ்ட் கார்டை விட கொஞ்சம் அதிகமான போஸ்டிங்கே இருக்குது, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இருக்குது. அது இல்லாமல் இது வந்து அந்த கம்யூனல் வேகன்சி, அந்த பேக்லாக் வேகன்சி அதெல்லாம் பொறுத்து பார்த்தோம்னா இன்னும் கூட கட் ஆஃப் வந்து குறையலாம். ஒன் is to த்ரீயில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு போஸ்டிங்னா ஐநூற்றி எழுபத்தி ஆறு பேரை வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. அடுத்து ஃபாரஸ்ட் வாட்சரை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பத்தெட்டுலேருந்து நூற்றி அறுபத்தஞ்சு வரைக்கும் வந்து இருந்தோம்னா நம்ம வந்து ஃபாரஸ்ட் வாட்சருக்கு எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதோட குவாலிஃபிகேஷன் வந்து டென்த்து குவாலிஃபிகேஷன் தான். அதனால் லெவன்த்து டுவெல்த்தில் வந்து அந்த பயாலஜி குரூப் எடுத்துருக்கணும், பியூர் சயின்ஸ் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. டென்த்து குரூப்புங்கிறனால இதுக்கான கட் ஆஃப் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நூற்றி ஐம்பத்தெட்டுலேருந்து நூற்றி அறுபத்தஞ்சு வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மொத்தம் இது வந்து ஐநூற்றி இருபத்தி ஆறு போஸ்டிங் இருக்குது. இரநூத்தி எண்பத்தெட்டு போஸ்டிங் வந்து ட்ரைபிள் யூத் மட்டும்தான், அவங்க மட்டும் தான் அந்த போஸ்டிங்க்கு வந்து எலிஜிபிள். இந்த கட் ஆஃப் ரேஞ்சு இல்லை இதை விட அதிகமாக உள்ளவங்களும் வந்து ஒன் is to த்ரீயில் வந்து அடுத்து கால்ஃபர் பண்ணுவாங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வெரிஃபிகேஷன், அதாவது நம்மளோட ஜஸ்ட்டு ஹைட்டு எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க. அதுக்கடுத்தது ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து அவங்க வந்து எண்டூரன்ஸ் டெஸ்ட்டு, வாக்கிங் டெஸ்ட்டு வந்து அலோவ் பண்ணுவாங்க. எல்லாமே வந்து சென்னையில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எண்டூரன்ஸ் டெஸ்ட்டும் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வெரிஃபிகேஷன் டெஸ்ட்டும் வந்து சென்னையில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் tnpsc வந்து ஒன் is to three அந்த லிஸ்ட்டு ரெடி பண்ணி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை கொடுத்துருவாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து எண்டூரன்ஸ் டெஸ்ட்டும் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டு வெரிஃபிகேஷன் டெஸ்ட்டும் அவங்க வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. எண்டூரன்ஸ் டெஸ்ட்டு அப்படிங்கிறது வந்து வாக்கிங் டெஸ்ட்டு தான். ஒரு ஆண் விண்ணப்பதாரராக இருந்தாங்கன்னா இருபத்தஞ்சி கிலோமீட்டர் நான்கு மணி நேரத்தில் வந்து நடந்து முடிக்கணும். அதே ஒரு பெண் விண்ணப்பதாரராக இருந்தாங்கன்னா பதினாறு கிலோமீட்டர் நான்கு மணி நேரத்தில் வந்து நடந்து முடிக்கணும். Endurance test, physical standard verification எல்லாம் முடித்ததுக்கப்புறம் அதாவது ரிசர்வேஷன் படி போஸ்டிங் வந்து அலாட்மெண்ட் பண்ணி ஆர்டர் வந்து கொடுத்துருவாங்க.